Welcome friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Madurai Varun Jothi Tex ஜவுளி கடையில் தான் இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு எக்ஸாக்ட் அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex. நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன், எக்கச்சக்கமான மாடல் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. அதில் ஒரு பகுதி கொஞ்சமாக ஒரே ஒரு கலெக்ஷன்ஸு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டிக்கு உண்டான ஒரு சூப்பரான பிரம்மாதமான ஒரு அழகான ஃபேன்சி சாரீஸ் தான் உங்களுக்கு பார்க்குறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இந்த சாரீஸ் மட்டுமே நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப தரமாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷனுக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இதில் ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சேன், அதே நீங்கள் பாருங்கள். செமையாக இருக்குது பாருங்கள். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த சாரீஸோட அழகு. ஓகே, இந்த முந்தான சைடு பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் வந்துடுது. செமையாக இருக்கும், சூப்பர் குவாலிட்டி. ரெண்டாவது ஒரு நல்ல ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் கட்டிட்டு போகணும், கிராண்ட் லுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சாரீஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸ்டோன் பாருங்கள். இந்த முந்தான அங்கங்கே ரொம்ப இல்லாமல் சிம்பிளாக நீட்டாக ராயலாக ரிச்சாக இருக்குது. செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சேன். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்தான ப்ளஸ் வந்து உடல் பகுதிக்கு வந்துடும். செம கலெக்ஷன். ஸ்டோனுக்கே உங்களுக்கு அருமையான காசு. இது ஐ லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் கலெக்ஷன்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு, இதெல்லாம் உடம்பு, உடல் பகுதி. இங்கே இருங்க, ஸ்டோன் எப்படி இருக்கு பாருங்கள், மின்னும் தக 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 மின்னக்கூடிய சாரி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? எப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, செம்மையாக இருக்குது. இதில் ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. அதிலே வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் தேவைன்னா கட் பண்ணிக்கணும் இங்கே. ஓகே, கட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ். இங்கே இருங்க, எனக்கு போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸு, செம்மையாக இருக்கா? ஒரு அழகான சாரீஸு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தாராளமாக அதை கட்டிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் சாரீஸ் தான் அது. ஃபேன்சி சாரீஸு சூப்பராக இருக்குது. நல்ல கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீஸு. இது வெளி மார்க்கெட்டில் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீஸ் தான். நம்ம இப்போ வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது.
ஒரு நாலு கலர்ஸ் வருது. ஓகே, இதாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு தனித்தனியாக கலெக்ஷன் போடுறேன். நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தயவுசெய்து நாலு பக்கம் விசாரித்து நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. எங்கிட்ட வாங்குறதுக்காக நாங்கள் வந்து எங்கிட்ட சேலை பூரா நல்லாயிருக்கும், நீங்கள் நேராக வந்து வாங்க, எங்களை தவிர யார்ட்டையும் வாங்காங்க அப்படின்னா சொல்லவே மாட்டோம். நீங்கள் எங்கே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தயவு செய்து சிக்கனமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதாவது அழகழகான சேலையை பார்த்தோன்னா மயங்கி போய் அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கக்கூடாது. பெண்களுக்கு அந்த ஒரு தாட் இருக்குது, சரிங்களா? எவ்வளோ விஷயத்தில் நீங்கள் சிக்கனமாக இருந்தாலும் இந்த தாட் வந்து பெண்களுக்கு இருக்குது. அதை கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் கையில் உலகம் செல்ஃபோனு. அந்த செல்ஃபோனில் பார்த்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணலாம், யூடியூப்பில் சர்ச் பண்ணலாம், இன்ஸ்டாவில் சர்ச் பண்ணலாம். இந்த மாதிரினா சர்ச் பண்ணி பார்த்து வாங்க. இதுதான் தம்பியோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அடுத்தடுத்த கலெக்ஷனை வந்து உங்களுக்கு வாங்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்தீங்க, அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வீடியோ கால் மூலமாக கூட பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குன்றது மறுபடியும் சொல்லிடுறேன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.